அனைவருக்கும் வணக்கம். ஜாப் ராக்கெட்டிங் அப்படிங்கிற விஷயம் திமுகவுக்கு ஒன்றும் புதுசுலாம் கிடையாது. நம்ம பார்த்து ஐயோ அம்மா இப்படிலாம் செய்வாங்களா அப்படின்னு ஷாக் ஆவதற்கு நாலு அஞ்சு வருஷமா அவங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலை தான். ரொம்ப செல்வ செழிப்பான ஒரு இடம், பணம் அதிகமா புழங்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த டிஎன்பிஎஸ்சி இல்ல மற்ற எக்ஸாம்லாம் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ள எழுதுறாங்கல்ல, அதுக்காக படிக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை கொடுக்கறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நடக்குது அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய முறை எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகும், ரிசல்ட்ல ஏதாவது மாறி ஃப்ராடு வேலை அப்படிங்கிறது நடக்கும். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் உண்மையா படிச்சு எழுதுனவங்க எல்லாம் அது மேல கேஸ் போட்டு அந்த ரிசல்ட் மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரி பெண்டிங்ல இருக்கக்கூடிய எக்ஸாமே இந்த நாலு வருஷத்துல நிறைய நடந்திருக்கு. நிறைய முறை இந்த எக்ஸாமுக்கு உண்மையா படிச்சு எழுதுறவங்க ரீ எக்ஸாம் கேட்டுலாம் போராட்டம் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. பட் அது எல்லாமே திமுக அவங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்குள்ள வர்றதுனால அதெல்லாம் ஈஸியா மூடி மறைச்சிக்கிட்டு இருந்துட்டாங்க. பட் இப்போ நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் துறையில இத மாதிரி இந்த பணி நியமனத்துக்கான ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் அப்படிங்கிறது வந்திருக்கு, பட் இந்த விஷயம் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா இதுல ஆதாரம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு, நடந்திருக்கு அப்படிங்கிறத நேரடியா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அது போக இந்த இதுக்கு முன்னாடி இத மாதிரி இத மாதிரி நடக்குதுங்க, இத மாதிரி இத மாதிரி பிரச்சனை போகுது அப்படிங்கிறத சொல்றது எல்லாமே இந்த டிஎன்பிஎஸ்சி இத மாதிரி மாணவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க தான் அதை வந்து ஒரு அந்த மாணவர்கள் இல்ல அதுக்கான கோச்சிங் சென்டர் இருப்பாங்கல்ல, அவங்க தான் இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சுட்டு இருந்தாங்க. இத மாதிரி எக்ஸாம் அப்படிங்கிறத பேருக்கு நடத்துறாங்க, ஆனா பணத்தை வாங்கிட்டு வேலையை கொடுத்துடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடியவங்க வச்சுட்டு இருந்தாங்க. பட் இந்த முறை அமலாக்கத்துறை இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சிருக்கு. உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய எக்ஸாம் இங்க ஒரு ஸ்கேமே நடந்திருக்கு அப்படின்னாலும் இதுல என்னத்துக்கு அம அமலாக்கத்துறை மூக்க நுழைக்கிறாங்க, அவங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வி வரலாம். பட் இந்த விஷயத்துல அமலாக்கத்துறை உள்ள வந்திருக்கிறதுனால தான் இது இவ்வளவு பெரிய பூதாகரமான விஷயமா வெடிச்சிருக்கு. கே நேருக்கு தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு இந்த விஷயம் மாறி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் அமலாக்கத்துறை இதுக்குள்ள எதுக்கு வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். ஏப்ரல் மாசம் kn. Nehru, கே நேருடைய மகன் அருண் நேரு, கே நேருடைய தம்பி கே என் ரவிச்சந்திரன் இவங்களுக்கு தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறத நடத்துறாங்க. திருச்சி, ஆஹ் சென்னை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல சோதனை அப்படிங்கிறத நடத்துறாங்க. அவங்க அந்த சோதனைக்கு வந்தது அப்படிங்கிறது வேற ஒரு வழக்குக்காக, அவங்க பேங்க்ல வந்து காசு வாங்கி ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற வழக்குக்காக தான் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்துனாங்க. பட் அப்ப தேடுறப்போ அவங்களுக்கு இந்த நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் இதுல வந்து அந்த பணி நியமனத்துக்கு எக்ஸாம் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. ஆனா பணி நியமனம் அப்படிங்கிறது காசை வாங்கிக்கிட்டு தான் நடந்திருக்கு அப்படிங்கிற சில டாக்குமெண்ட் அப்படிங்கிறது அமலாக்கத்துறைக்கு கிடைக்குது. அத மாதிரி பொதுவா அமலாக்கத்துறை வந்து வேற ஒரு வழக்குக்காக போய் சோதனை பண்றப்போ இன்னும் இன்னொரு முறைகேடு அங்க நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தது அப்படின்னா அமலாக்கத்துறை பொதுவா என்ன பண்ணும் அப்படின்னா, அதை அதை நாங்க தேடி வரல, அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம்லாம் கிடையாது அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்டை விட்டுட்டு போக கூடாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரூலே என்ன அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட துறைக்கு நீங்க தெரிய தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது அமலாக்கத்துறைக்கு இருக்கக்கூடிய அந்த ரூலே. சோ அந்த அடிப்படையில இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாடோட டிஜிபிக்கு வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது பக்க விளக்க கடிதம் அப்படிங்கிறத எழுதுறாங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு வந்து இந்த நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் அந்த துறையில வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுமார் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாம் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. ஆனா எக்ஸாம நடத்திட்டு அந்த பணி நியமனம் அப்படிங்கிறது அந்த எக்ஸாம எழுதி யாரு அதிகமா மார்க் எடுத்தாங்களோ அந்த அடிப்படையில கொடுக்கப்படல. ஒவ்வொரு காலி பணியிடங்களுக்கும் வந்து இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஒவ்வொரு நபர்கிட்டையும் பணம் அப்படிங்கிறத வாங்கிட்டு எக்ஸாம் படிச்சு எக்ஸாம் எழுதுனவங்க எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு அதுல மார்க் வாங்கினவங்க எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு யாரு இவங்களுக்கு பணம் தராங்களோ அவங்களுக்கு இந்த வேலை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் அமலாக்கத்துறை டிஜிபி அவர்களுக்கு கொடுத்திருக்க அந்த கடிதத்துல சொல்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம். சோ இதுல யார் யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேருடைய பேர் தான் பெரிய அளவுல அடிப்படுது. சோ அவரு தான் இந்த ஸ்கேமையே நடத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி வந்து போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்கப்போ வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு ஏமாத்தினார்ல, சோ அது ஒரு கேட்டகரி அப்படின்னா இப்ப kn nehru வந்து பணம் வாங்கிட்டு வேலையும் கொடுத்திருக்காரு. மொத்தம் அந்த நகர்ப்புற அந்த துறையில வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதுல எத்தனை பேர் அந்த பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு, பட் அதுல எத்தனை பேர் படிச்சுட்டு உண்மையாலும் உள்ள வந்தவங்க, எத்தனை பேர் பணம் கட்டிட்டு உள்ள வந்தவங்க அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய கேள்வி. சோ இது சம்பந்தமா விசாரணை நடத்தி எஃப்ஐஆர் அப்படிங்கிறத பதியணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை டிஜிபி அவங்களுக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. சோ இதோட முடிஞ்சிருச்சா, அதாவது அவங்களுக்கு கிடைச்ச டாக்குமெண்ட்டை டிஜிபிக்கு கொடுத்துட்டாங்க அமலாக்கத்துறை, இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. அமலாக்கத்துறை என்ன கேக்குறாங்க அப்படின்னா இதுல வந்து நீங்க எஃப்ஐஆர் அப்படிங்கிறத பதியணும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் இருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு ஆவரேஜா முப்பது லட்சம்னு வச்சுக்கிட்டா கூட அதோடைய ஊழல் அப்படிங்கிறது எழுநூறு எண்ணூறு கோடி அந்த ரேஞ்சில வருது. சோ அந்த ஊழல் செஞ்சு அந்த எடுத்து அந்த எடுத்த பணத்தை kn nehru அவர்களும் அவங்க சொந்தக்காரங்க அவங்க தம்பிலாம் சேர்ந்துட்டு மணி லாண்டரிங் அப்படிங்கிறத பண்ணிருக்காங்க. ஒரு இடத்த மணி லாண்டரிங் நடக்குது அப்படின்னாவே அங்க நேரடியா அமலாக்கத்துறை வந்துட முடியும். சோ ஆனா வந்து அவங்க அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையா ஒரு எஃப்ஐஆர் அப்படிங்கிறது அந்த வழக்குல போடப்படணும். சோ அதனால இதுல எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபிக்கு கோரிக்கை அப்படிங்கிறத அமலாக்கத்துறை சார்பில் இருந்து வச்சிருக்காங்க. சோ இதுல ரெண்டு விஷயம், ரெண்டு பெரிய குற்றம் என்ன அப்படின்னா, ஒண்ணு இத மாதிரி பணத்தை வாங்கிட்டு எல்லாருக்கும் வேலை போட்டு கொடுத்தது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். அந்த பணத்தை வாங்கின வாங்கினதெல்லாம் கருப்பு பணமா வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த பணத்தை மணி லாண்டரிங் அப்படிங்கிறத பண்ணிருப்பாங்கல்ல, சோ அது இரண்டாவதா இருக்கக்கூடிய பெரிய குற்றம். சோ ஃபர்ஸ்ட் விஷயத்துல அமலாக்கத்துறை வந்து நீங்க ஏன் வேலைக்கு பணம் வாங்கிட்டு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க முடியாது, அது அமலாக்கத்துறையோட வேலையும் கிடையாது. அதை விசாரிக்கணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய காவல்துறை தான் விசாரிச்சு அதை செய்யணும், அதுல அமலாக்கத்துறை தலையிட முடியாது. ஆனா அந்த பணத்தை, அந்த வாங்கின கருப்பு பணத்தை மணி லாண்டரிங் பண்ணாங்க இல்லையா, சோ அந்த விஷயத்துல நாங்க விசாரணை நடத்தணும். நாங்க விசாரணை நடத்தணும் அப்படின்னா ஆல்ரெடி அது மேல ஒரு எஃப்ஐஆர் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கணும். அமலாக்கத்துறை அவங்களா வந்து இந்த மாதிரி வழக்குல எஃப்ஐஆர் போட முடியாது. சோ ஆல்ரெடி ஒரு எஃப்ஐஆர் போட்டீங்க அப்படின்னா, நீங்க இது சம்பந்தமா ஒரு எஃப்ஐஆர் போட்டீங்க அப்படின்னா அதுல வந்து நாங்க எங்களுடைய விசாரணையை தொடங்கி இது எவ்வளவு கோடி வந்திருக்கு, எவ்வளவு மணி லாண்டரிங் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நாங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே டிஜிபி அலுவலகத்துக்கு அமலாக்கத்துறை கொடுத்த கடிதத்துல இருக்கு. சோ அந்த விஷயம் வெளியில தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ ரெண்டு நாளா கே நேருடைய தலை அப்படிங்கிறது உருண்டுட்டு கிடக்கு. இது ஒண்ணும் புதுசு கிடையாது, இதுக்கு முன்னாடி எல்லா துறையிலையும் எல்லா அமைச்சர்களும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் இப்போ இந்த விஷயம் அமலாக்கத்துறையிட்டே இருந்து ஒரு சின்ன சின்ன விஷயம் மாட்டிட்டு இருந்ததை தாண்டி அமலாக்கத்துறையே வந்து இவ்வளவு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி அவங்களுக்கு அந்த விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்ததுனால இது வந்து ரொம்ப பேசு பொருளா மாறி இருக்கு. பட் இதுல என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னா எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை தான் போடும். தம் தமிழ்நாடு காவல்துறை கே என் நேரு மேல என்ன வழக்கு போற்ற முடியும்? அப்படியே ஒரு எஃப்ஐஆர் போட்டா கூட அதுல என்ன முறையான விசாரணை நடந்துரும் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய கேள்விதான். இந்த எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்காங்கல்ல, டிஎன்பிஎஸ்சி இத மாதிரி மற்ற எக்ஸாம் எல்லாருக்கும் படிச்சுட்டு இருக்காங்கல்ல, தன்னுடைய வாழ்க்கையில மூணு வருஷம் நாலு வருஷத்தை வீணடிச்சுட்டு இந்த எக்ஸாம்ல வந்து எப்படியாவது நம்ம படிச்சு உள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட அதை அதை மட்டுமே தன்னுடைய ஒற்றை கனவா வச்சு படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதை மாதிரியான ஒரு பயத்தை கொடுக்கும், எதை மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மனநிலையை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சிக்க முடியல. ஏற்கனவே வந்து ஒவ்வொரு எக்ஸாம் நடக்கிறப்பவும் நீங்க ஒரு மூணு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி இல்ல மற்ற டிபார்ட்மெண்ட்ல நடக்குது அப்படின்னா அதுல ரெண்டு எக்ஸாம் ஆவது சர்ச்சையில சிக்குங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, ரிசல்ட்ல வந்து சேஞ்சஸ் வந்திருக்கு, ஒரே சென்டர்ல இருந்து நிறைய பேர் வந்து அந்த ஃபர்ஸ்ட்ல வந்திருக்காங்க, சோ அந்த சென்டர்ல ஏதோ ஸ்கேம் நடந்திருக்கு, கொஸ்டின் பேப்பர் அந்த சென்டருக்கு மட்டும் லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சர்ச்சை அப்படிங்கிறது ஒவ்வொரு எக்ஸாம் முடிவுகள் வரப்போவும் அது சம்பந்தமா வரும். அது போலீஸ் எக்ஸாமா இருக்கலாம், இல்ல எஸ்ஐ எக்ஸாமா இருக்கலாம், எல்லா எக்ஸாம்லயுமே அந்த சர்ச்சை அப்படிங்கிறது வரும். இப்ப ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷமா படிச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்க, திடீர்னு இந்த மாதிரி ஒரு செய்தி வெளியாகுது அப்படின்னா இனிமே அந்த எக்ஸாமுக்கு படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் அந்த எக்ஸாமை எத்தனாயிரம் பேர் எழுதியிருப்பாங்க, எத்தனை லட்சம் பேர் எழுதியிருப்பாங்க. அதுல எழுதி தோத்து போனவங்களுக்கு ஒருவேளை அந்த பணம் கொடுத்து அவங்க இந்த வேலையெல்லாம் செய்யலைன்னா நாம அந்த வேலையில உள்ள போயிருப்போமோ, நான் நமக்கும் அந்த வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்குமோ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாமளும் கவர்மெண்ட் வேலைக்குள்ள போயிருப்போமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும்ல. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த கவர்மெண்ட் வந்து நாங்க கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தாம நேரடியா எங்க கட்சிக்காரன் என் கட்சிக்காரன் எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு நாங்க போஸ்டிங் போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு அவங்க போட்டே போட்டு கொடுத்தாங்கன்னா இங்க யாரும் வந்து ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்க போறது கிடையாது. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க ஏதோ ஒரு பிரைவேட் வேலையோ இல்ல பக்கத்து ஸ்டேட்லயோ இல்ல வெளிநாடோ போயிடுவாங்க. ஆனா நாங்க எக்ஸாம் நடத்தி தான் இதை பண்றோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு பல லட்சம் இளைஞர்களை ஆஹ் அதுக்காக படிக்க வச்சுட்டு தயாராக வச்சுட்டு அதுல நீங்க ஸ்கேம் பண்றது அப்படிங்கிறது தான் தாங்க முடியல. தயவு செஞ்சு நீங்க இந்த எக்ஸாம்லாம் நடத்த வேணாம். நேரடியா இதுதாங்க நாங்க இப்படிதாங்க இவ்வளவு பணம்னா இந்த இந்த போஸ்டிங் வாங்கணுமா இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு பணம் இருக்கிறவனே அந்த வேலைக்கு கொண்டாந்து உட்கார வச்சுட்டு அப்படியே முடிச்சுட்டு போயிடுங்க. தேவையில்லாம இளைஞர்களை ஏமாத்தாதீங்க. அந்த பாவங்கள்லாம் உங்களை சும்மாவே விடாது. நன்றி.